என் இனிய தமிழ் சொந்தங்களே, misbahs kitchen tamil சேனலிலிருந்து நான் உங்கள் மிஸ்பா சித்திக். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் நாகூர் வாடா, இறால் வாடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நோன்பு திறக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் ரெடி பண்ண வாடா இது. இதோட அளவும் பக்குவமும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். சூப்பரான வாடா கிடைக்கும். நீங்களும் வீட்டிலையே ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இறால் வாடா ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளடம் வாடா, இறால் வாடா எல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். வாடா செய்கிறதுக்கு பச்சரிசி 200 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கப்பு அளவு வேணால் எடுத்துக்கோங்க. அதை நல்லா நல்லா கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அடுத்தது அதுக்கு தண்ணி ஊற்றின சோறு தேவைப்படும். நைட்டு சோறு சமைச்சு தண்ணி ஊற்றி வைப்போம் இல்லையா, அந்த சோறு எடுத்து தண்ணி ஒரு வடித்தட்டில் போட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். சுத்தமாக தண்ணி இல்லாமல் புழிஞ்சி எடுத்துடணும். இப்போ நம்ம இந்த பவுலால் ஒரு பவுல் போட்டோம் இல்லையா அரிசி, அதுக்கு 1.5 பவுல் சோறு போட்டிருக்கேன், சோறு சேர்த்துருக்கேன். இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு ஸ்ட்ரெயினரில் நல்லா சுத்தமாக தண்ணியை வடிச்சிடலாம். இது மாதிரி நல்லா சுத்தமாக வடிச்சிடணும் தண்ணியை. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நேரம் நல்லா வடிய வச்சிடலாம். சுத்தமாக தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு மாவாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அந்த சோறு வச்சுருந்தோம் இல்லையா, தண்ணி ஊற்றின சோறு புழிஞ்சி வச்சோம் இல்லையா, தண்ணி இல்லாமல் அதை நல்லா பிசைஞ்சிடலாம். தண்ணி இல்லாமல் புழிஞ்சி எடுத்துட்டு நல்லா பிசையணும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிடலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் ரவா பதத்தில் அரைச்சிக்கணும் இந்த மாவை. இந்த அரிசியை நல்லா ரவா பதத்தில் அரைச்சி சோத்தை முதல்ல நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த அரிசி மாவையும் அதில் கொட்டி ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணின்னு நல்லா பிசைஞ்சி சோத்தோடு சேர்த்து இந்த அரிசியையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இது ஒரு 4 மணி நேரம் அப்படியே இருந்ததுன்னா நல்லா ஊறி வந்துடும். இப்போ நம்ம அதுக்கு தேவையான இறால் எடுக்கலாம். இறால் வாடா தானே இது, அதனால் இறாலை க்ளீன் பண்ணிவிட்டு தோலை உரிக்கக்கூடாது, மண்டையை மட்டும் எடுத்துட்டு தோலோடவும் வாலோடவும் இருக்கணும். இப்போ நடுவில் உள்ள குடல் மட்டும் இந்த இடத்துல இப்படி லேசாக கிள்ளி எடுத்திங்கன்னா குடல் வந்துடும். இதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ண இறாலை ஒரு ஃப்ரை பேனை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் தண்ணிலாம் இல்லாமல் வெறும் இறாலை மட்டும் போடுங்க. க்ளீன் பண்ண இறாலை மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணிவிடுங்க முதல்ல. அப்புறம் அதை ஃப்ரை பேனில் போட்டு தண்ணி இல்லாமல் மஞ்சள் தூள் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு வறுத்துடுங்க. தண்ணி இல்லாமல் வறுவல் மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு வெங்காயம் கட் பண்ணலாம். இந்த கட்ரு வந்து நான் சிலோன்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது 2 கால் இருக்கிறதுனால கிச்சன் கவுண்டர் டாப் மேலேயே வச்சுக்கிட்டு லேசாக இது மாதிரி கட் பண்ணுறது ஈஸியாக வருது. இந்த மாதிரி நடுவில் கத்தி கொடுத்துருக்காங்க. இது நான் நம்ம ஊரில் எங்கேயும் பார்க்கல, சிலோனில் பார்த்ததுனால நான் வாங்கிட்டு வந்தேன். இதே மாதிரி கட் பண்ணுறது ஈஸியாக இருக்குது, நின்றுக்கிட்டே கட் பண்ணலாம்.
பொடி வெங்காயம், சாம்பார் வெங்காயம் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். அதை உரிச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதே மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இது உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு உள்ளே வாடா உள்ளேயும் வச்சு உள்ளடை வாடா மாதிரி சுடலாம். நம்ம தனியாகவும் வாடா வெறும் வாடா சுட்டு இந்த உள்ளடத்தை தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணு. முட்டை ஆம்லெட்டுக்கெலாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணு. ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள் இந்த கட்டரில் கட் பண்ணுறது. அது தடுப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது கவுண்டர் டாப்பில் நுனியில் வச்சுட்டு ஓரத்தில் வச்சுட்டு இப்படி நம்ம கட் பண்ணும்போது அது ஆடாமல் நகர்ந்து போகாமல் இருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த கட்ரு. நான் இப்போ தான் இந்த மாதிரி கட்ரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன். அதனால் பார்த்ததோடு வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது. எல்லா காய்கறிகளுமே இதில் கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது.
உங்கள் வீட்டில் இதே மாதிரி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள்.
எல்லா வெங்காயத்தையும் இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை மாதிரி ஒரு பவுலில் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த உள்ளடத்துக்கு வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் கேபேஜ் கூட சேர்த்துக்குவாங்க. நான் வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதை பொடிசாக கட் பண்ணிக்கலாம். கழுவிட்டு இதிலையே வச்சு நல்லா பொடிசாக கட் பண்ணி அந்த வெங்காயத்து கூடவே சேர்த்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம உள்ளடம் ரெடி பண்ணிடலாம். இப்போ இறால் வறுத்தோம் இல்லையா, அதே சட்டியை வச்சுக்கிட்டு அதில் வெங்காயம் அறுத்து வச்சோம் இல்லையா, அதை போட்டுக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. தண்ணியும் ஊற்ற வேண்டாம், எண்ணெயும் ஊற்ற வேண்டாம். இது மாதிரி லைட்டாக ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா இது போல் வறுத்துடுங்க. இந்த மாதிரி ஸ்டஃபிங் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பூவை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணுங்கள். தேங்காய் பூவை எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ட்ரிப்பு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை ஒரு பவுலில் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ வாடா ரெடி பண்ணலாம். வாடா மாவை எடுத்து அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் போட்டு தண்ணிலாம் இல்லாமல் அதுவே தண்ணி கொஞ்சம் பதமாக வந்துடும், தண்ணி பதமாக வந்துடும். அதனால் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காதீங்க. அதுலேயே கொஞ்சமாக போட்டு உப்பையும் சோடாப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வாடா தட்டி ஆயிலில் போட்டு சுட வேண்டியது தான். இந்த பதத்தில் இருந்தால் போதும். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு வந்துடும். நான் சொல்கிற பதத்தில் கரெக்டாக செஞ்சிங்கன்னாவே இந்த பதம் கரெக்டாக வரும். சில நேரம் உங்கள் கைக்கு கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சுன்னா மாவு இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ வாடா மாவு ரெடி ஆகிடுச்சி. இப்போ தட்டுறதுக்கு நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்.
நான் இது மாதிரி தாம்பழத்தில் ஒரு சின்ன மூடி வச்சு அது மேலே பட்டர் பேப்பர் வச்சுக்கிட்டேன். பட்டர் பேப்பர் மேலே வச்சு அதில் லேசாக தண்ணி தொட்டு தொடச்சிட்டு அது மேலே வச்சு இந்த வாடாவை தட்டி சுடுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வடையெல்லாம் சுடுவீங்க இல்லையா, அதுக்கு எப்படி தட்டி உங்களுக்கு வடை தட்டுறது எப்படி ஈஸியோ அந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைன்னா நான் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் இது மாதிரி கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க கை நனைக்கிறதுக்கு. கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு அந்த பேப்பரை கொஞ்சம் தொடச்சிக்கோங்க. இப்போ மாவு நல்லா கொஞ்சம் கலக்கி விட்டு எடுத்து வச்சுக்கிட்டு சின்னதாக ஒரு வடை சுடுற அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. சின்னதாகவே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து அந்த தட்டில் வச்சு வடை தட்டுற மாதிரியே தட்டிக்கோங்க. லேசாக கையை நனைச்சிக்கிட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். தண்ணியில் கையை கொஞ்சம் நனைச்சிக்கிட்டு இந்த மாதிரி லேசாக தட்டி விடுங்க. ஓரமெல்லாம் நல்லா கரெக்டாக தட்டி விட்டு ரவுண்டாக்கிக்கோங்க. ஈவனாக இது மாதிரி தட்டி விட்டுட்டு நடுவில் வடைக்கு ஓட்டை போடுற மாதிரியே ஓட்டை போட்டுட்டு நம்ம இறால் அவிச்சு வச்சோம் இல்லையா, அதை எடுத்து ரெண்டு சைடும் பதிச்சு விட்டுடலாம். 4 சைடும் கூட நீங்கள் வேணால் வச்சுக்கலாம். கடையிலெல்லாம் 2 தான் வைப்பாங்க, நம்ம வீட்டுக்கு வேணால் 4 கூட வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. அதில் வடை சுடுற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது மாதிரி கம்பி ஒன்று வச்சுக்கிட்டிங்கன்னா வாடாவை திருப்பி விட்றதுக்கும் எடுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். இல்லைன்னா அந்த சாரணி இருக்கும் இல்லையா, அதால் எடுத்துக்கலாம். இந்த கம்பியில் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ ஆயில் சூடாகிடுச்சான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக மாவை போட்டு டெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ சூடாகிடுச்சு. இப்போ இந்த வாடாவை லேசாக கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு இந்த வாடாவை திருப்பி விட்டு வடை எடுக்கிற மாதிரியே எடுத்து ஆயிலில் போட்டு வடை பொரிக்கிற மாதிரியே பொரித்து எடுக்க வேண்டியதுதான். கையில் லேசாக தண்ணி தொட்டுக்கிட்டேன். இப்போ பேப்பரோடு அப்படியே கவுத்தி அப்படியே ஆயிலில் போட்டுற வேண்டியது தான். அவ்வளோதான். நல்லா பொரியுது பாருங்கள். இப்போ ஒன்றுமே அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது பொரிஞ்சு லேசாக மேலே வரும். அப்போ தான் லேசாக அந்த கம்பியை விட்டு லேசாக தூக்கி விட்டிங்கன்னா ஃபுல்லாக மேலே வந்து நல்லா வடை மாதிரி பொரிய ஆரம்பிச்சிடும். இப்போ மேலே வந்துடுச்சு பாருங்கள். நல்லா கூடு விட்டு உள்ளே பொரிஞ்சு மேலே வந்துடும். மிதந்து வந்துடுச்சு பாருங்கள் வாடா. இது மாதிரி நல்லா மேலே மிதந்து வந்து நல்லா பொரிஞ்சிடும். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. சாரணியால் திருப்புறதை விட இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சுக்கிட்டு திருப்புனீங்கன்னா வடை வந்து உதிராமல், அந்த இறால் வந்து உதிராமல் இருக்கும். இதை கம்பியால் எடுத்து இந்த மாதிரி எண்ணெயை வடிய விட்டுட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் எல்லா வாடாவையும் ஒவ்வொன்றா இந்த பட்டர் பேப்பரில் வச்சு ரவுண்டாக தட்டி இறாலை ரெண்டு சைடும் வச்சு இதே போல் எல்லா மாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். உள்ளடம் வச்ச வாடா எப்படி செய்கிறதுன்ட்டு நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி வாடாவை மெல்லிசாக தட்டிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக உள்ளடம் எடுத்து சென்டராக வச்சுக்கோங்க. அதை நடுவில் அந்த ஓட்டை போடுவோம் இல்லையா, அந்த இடத்த விட்டுட்டு சுற்றி வச்சுக்கோங்க.
சென்டராக வச்சிங்கன்னா ஓரத்தில் நல்லா தள்ளி விட்டுடுங்க. நடுவில் அந்த ஓரம் ஓட்டை விட்ற அளவுக்கு ஓரத்தை தட்டி விட்டுங்க. ஓரம் ஃபுல்லாக அந்த உள்ளடம் இருக்கிற மாதிரியும் இந்த ஓட்டை விட்ற இடம் உள்ளடம் இல்லாமலும் பார்த்துக்கோங்க. அது தட்டி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு வாடை அளவுக்கு மாவு எடுத்து லேசாக தட்டி மெல்லிசாக தட்டி அப்பப்போ கொஞ்சம் கையை தண்ணியில் நனைச்சிட்டு தண்ணியை உதறிடுங்க. தண்ணியோட வாடாவை தட்டாதீங்க, ரொம்ப தண்ணியாகிடும். இதை மாதிரி மோல்டு பண்ணி விட்டுருங்க. இந்த மாவு பிறகு நம்ம மாவு வச்சோம் இல்லையா, அந்த மாவையும் கீழே உள்ள ஃபஸ்ட்டு நம்ம வாடை வச்சோம் இல்லையா, அந்த மாவையும் சேர்த்த மாதிரி மோல்டு பண்ணி விட்டுருங்க. உள்ளடம் நடுவில் வச்சு உள்ளடம் வெளியில் தெரியாத அளவுக்கு மோல்டு பண்ணி விட்டுட்டு நடுவில் ஓட்டை போட்டு விட்ருங்க. ஓட்டையிலையும் உள்ளடம் வெளியே வராத அளவுக்கு கரெக்டாக உள்ள மோல்டு பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் இப்போ இறால் எடுத்து ரெண்டு சைடும் வச்சுக்கலாம். 4 வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். 2 வச்சாலே போதுமாக தான் இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நான் 3 வச்சுருக்கேன். இப்போ கையை தண்ணியில் நனைச்சிட்டு மெதுவாக எடுத்து வடை மாதிரி ஆயிலில் போட வேண்டியதுதான். சூடான ஆயிலில் நல்லா சூடாக இருக்கணும். ஆயில் நம்ம போடும்போது கையில் எண்ணெய் தெரிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் ஆயிலில் விழுந்துடும் கரெக்டாக. இப்போ நம்ம நல்லா பொரிஞ்சு இந்த பொரியெல்லாம் அடங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா உள்ளடம் வச்சுருக்கேன் இல்லையா, பச்சையாக பெரட்டுனீங்கன்னா எல்லாம் உதிர்ந்து ஆயில் ஃபுல்லாக உள்ளடமாயிடும், வாடாலாம் உதிர்ந்து போயிடும். அதனால் இந்த ஆயில் இந்த பொறி பொரியாக வர்றது எல்லாம் அடங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ மெதுவாக அந்த பொரிஞ்சிட்டாலே வாடா கொஞ்சம் மேலே தூக்கி வந்துடும், மேலே கொஞ்சம் மிதக்கிற மாதிரி வரும். அந்த டைமில் பார்த்து கம்பியால் லேசாக திருப்பி விட்டிங்கன்னா பின்னாடி சைடும் நல்லா ப்ரௌன் ஆகிடும். கம்பியாலேயே லேசாக சுற்றி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். இறால் அந்த வாடாவில் பதிக்கும்போது கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டுருங்க. இல்லைன்னா திருப்பி போடும்போது சமயத்தில் வாடா விட்டு கலண்டு வந்துடும் இறால். அதனால் கொஞ்சம் லேசாக அழுத்தி விட்டுருங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சி. இன்னும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். இந்த கம்பியாலேயே எடுத்து இந்த எண்ணெய் சட்டியில் ஓரத்தில் வச்சிங்கன்னா எண்ணெய் எல்லாம் வடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரியே எல்லா வாடாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். இது உள்ளட வாடா, இதையும் நான் பிச்சு காட்டுறேன் உள்ளே எப்படி இருக்குன்னு. இந்த உள்ளட வாடா சாப்பிடும்போது நம்ம உள்ளடம் தொட்டுக்கணும்னு தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியே எல்லா வாடாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சட்டியாக இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக ஆயில் ஊற்றுனீங்கன்னா 2 வாடா கூட போட்டு ஒரே நேரத்தில் சுட்டு எடுக்கலாம். இப்போ எப்படி இருக்குதுன்னு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இது உள்ளடம் இல்லாத வாடா, இது உள்ளடம் வாடா. இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள்.
உள்ளடம் உள்ள வாடா உள்ள ஃபில்லிங்கோட சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வதக்கி இருக்கும் இல்லையா, அதனால அது உள்ளே வச்சிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாடா. நீங்கள் உள்ளடம் இல்லாமல் உள்ள வாடாவை இது மாதிரி உள்ளடம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சமாக பிச்சு அதுலேயே அந்த உள்ளடத்தை தொட்டுக்கிட்டு இது மாதிரி சாப்பிட்லாம். வாடாவோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இறால் வந்து நம்ம தோலோடு வைக்கிறதுனால அப்படியே சாப்பிட்றக்கூடாது. எடுத்து இந்த மாதிரி தோலை எடுத்துகிட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா இறால் எடுத்து தூக்கி போட்டுட்டு நீங்கள் சும்மா சாப்பிட்லாம். ஒரு ஸ்மெல்லுக்காக தான் இந்த இறால் வைக்கிறது. அந்த நம்ம வாடா சுடும்போதே இந்த இறாலோட ஸ்மெல்லெல்லாம் அந்த வாடாவில் ஏறிடும். அதனால் நீங்கள் இறாலை எடுத்து போட்டுட்டு கூட சாப்பிட்லாம். அப்படி அந்த இறாலை எடுத்து சாப்பிட்ணுன்னா அந்த தோலை எடுத்துகிட்டு சாப்பிடுங்க. தனியாக எடுத்து இறாலை தனியாக எடுத்து அந்த தோலை எடுத்துகிட்டு அந்த வாடாவோடு சேர்த்து சாப்பிடுங்க. நீங்களும் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அசத்தலான சமையலுடன் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.